யாசர், ஒருத்தருக்கு நான் மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு என்னோட வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுருக்கேன். இப்போ பார்த்தா திடீர்னு பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, வெங்காய விலை கிலோ இரநூறுவா ஆயிருச்சு, இந்த மாதிரி எல்லாத்தோட விலைவாசியுமே ரொம்பவே ஏறிடுச்சு. இப்போ நான் போயிட்டு திடீர்னு அவர்கிட்ட வீட்டு வாடகையை கூடுதலாக எனக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, கூடுதலாக மாதம் எனக்கு ஐயாயிரம் ரூபா கொடுங்க, விலைவாசிலாம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் திடீர்னு அந்த மூணு வருஷம் அக்ரிமெண்ட் முடிகிறதுக்குள்ள வாடகை ஏற்ற முடியுமா? இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நபர்கள் பக்கமுமே நம்ம யோசிக்கணும். ஏன்னு சொன்னா வீட்டினுடைய உரிமையாளர் சைடும் நம்ம யோசிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும், வீட்டில் வாடகைக்கு இருக்கக்கூடிய பக்கமும் யோசிக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். ஏன்னு சொன்னா வீட்டினுடைய உரிமையாளர் திடீர்னு வீட்டினுடைய வாடகையை ஏத்துறாரு அப்படின்னு சொன்னா மாசம் ரெண்டாயிரம் ரூபாவை ஏத்துறாரு, மாசம் அஞ்சாயிரம் ரூபாவை ஏத்துறாரு, இல்ல மாசம் நாலாயிரம் ரூபாவை ஏத்துறாரு அப்படின்னு சொன்னா அவர் எந்த காரணத்துக்காக ஏத்துறாருன்னா திடீர்னு எல்லா விலைவாசியுமே ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, வெங்காயம் விலை கிலோ இரநூறுவா ஏறிடுச்சு அப்படிங்கிறப்போ நான் வீட்டினுடைய உரிமையாளராக இருக்கிறேன், என்னுடைய வீடு, அந்த அடிப்படையில் வீட்டுக்கு வாடகைக்கு வந்தவங்க கிட்ட என் வீடுங்கிற அடிப்படையில் நான் மாதம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவர் திடீர்னு ஏத்துறாருன்னா விலைவாசி எல்லாமே ஏறிடுச்சுன்றனால தான் வீட்டினுடைய உரிமையாளர் ரேட்டை ஏத்துறாரு. அப்போ அவர் பக்கம் தப்பு கிடையாது. இதை ஒரு பக்கம் நம்ம யோசிக்கணும். இன்னொரு பக்கம் வீட்டினுடைய வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய நபர்கள் பக்கம் யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா வீட்டினுடைய உரிமையாளருக்கு திடீர்னு வெங்காயம் விலை கிலோ இரநூறுவா ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னா வீட்டில் வாடகைக்கு இருக்கக்கூடிய நபருக்கும் கிலோ இரநூறுவாய்க்கு தான் விற்க போறாங்க, அவருக்கும் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, எல்லா விலைவாசியும் இவருக்கும் சேர்த்து தான் ஏறுது. அப்ப திடீர்னு வீட்டினுடைய உரிமையாளர் வாடகை ஏத்திட்டாருன்னு சொன்னா வீட்டுல வாடகைக்கு இருக்கக்கூடிய நபருக்கும் சிரமம் ஆயிரும். அப்ப என்னதாங்க பண்றது? வீட்டினுடைய உரிமையாளர் தன்னோட வீடுங்கிற அடிப்படையில வாடகை ஏத்த ஆசைப்படுறாரு, வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்க திடீர்னு வாடகை ஏத்தனா அவங்க பெரும் சிரமத்தை அனுபவிக்க தான் செய்வாங்க. அப்ப இதுக்கு என்னதான் பண்றது? ஒரு வீட்டுல நம்ம வாடகைக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல வீட்டினுடைய உரிமையாளர் திடீர்னு வாடகையை ஏத்தலாமா அப்படின்னு சொன்னா இதுக்கு தான் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல வாடகைக்கு வரக்கூடிய நேரத்திலே ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருப்போம். நான் இத்தனை வருஷத்துக்கு உங்க வீட்டுல தங்குவேன், மாசம் மாசம் இவ்வளவுதான் வாடகை கொடுப்பேன், அட்வான்ஸ் பணம் இவ்வளவுதான் கொடுப்பேன், மின்சார கட்டணத்தை வீட்டினுடைய உரிமையாளர் தான் ஏத்துக்கணும், தண்ணிக்கு வரக்கூடிய செலவை வீட்டுல வாடகைக்கு இருக்கக்கூடிய நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டினுடைய உரிமையாளரும் வீட்டுல வாடகைக்கு வந்த நபர்களும் ரெண்டு நபர்களுமே சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி நம்ம இந்த சட்டத்தை அணுகணும் அப்படின்னு சொன்னா திடீர்னு வீட்டினுடைய வாடகையை ஏற்ற முடியுமா உயர்த்த முடியுமா அப்படின்னு சொன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நான் இந்த வீட்டுல இருப்பேன், அந்த ஒரு வருஷத்துக்குமே நான் மாசம் மாசம் வீட்டு வாடகை பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாருன்னா வீட்டினுடைய உரிமையாளர் என்ன நினைச்சாலும் சரி வீட்டினுடைய வாடகையை அந்த அக்ரிமெண்ட் முடியறதுக்குள்ள உயர்த்தவே முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை வீட்டினுடைய உரிமையாளர் அக்ரிமெண்ட் போடக்கூடிய நேரத்திலே திடீர்னு விலைவாசிலாம் ஏறிடுச்சுன்னு சொன்னா, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு கால சூழல் உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னா நான் என் வா வீட்டினுடைய வாடகையை ஏத்துவேன் அப்படிங்கிற வாசகத்தை அக்ரிமெண்ட்ல சேர்த்து இருந்தாருன்னா அந்த ஒரு அக்ரிமெண்ட்டை வீட்டுல வாடகைக்கு வரக்கூடிய நபரும் ஏத்து கொண்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா தாராளமா இவர் விலையை உயர்த்தலாம். வீட்டினுடைய வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் அதை கொடுத்துதான் ஆகணும், அது அவருடைய விருப்பம், அவர் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பொதுவா இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல அந்த மாதிரியான வாசகம்லாம் போடலை அப்படின்னு சொன்னா வீட்டினுடைய உரிமையாளர் திடீர்னு இந்த மாசத்துல இருந்து வீட்டோட வாடகை ஆயிரம் ரூபாய் ஏத்துறேன், ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வாடகைக்கு இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கக்கூடாது, கேட்கவும் முடியாது, அதுக்கு சட்டத்திலையும் இடம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு நீங்க ஒரு வீட்டினுடைய உரிமையாளராக இருக்கீங்க, இல்லாட்டி நீங்க ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே கஷ்டம் தான் வீட்டில் வாடகைக்கு வரக்கூடிய நபருக்கும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காச்சும் மாசம் மாசம் வீட்டினுடைய வாடகை அப்படிங்கிற வகையில ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு. ஆனா வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்க ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருப்பாங்க. அப்போ வேலை செய்யற இடத்துக்கு பக்கத்துல உங்க வீடு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் உங்களுடைய வீட்டை வாடகைக்கு எடுத்திருப்பாங்க. அப்ப இந்த நேரத்துல நீங்க அவருக்கு வாடகை ஏத்துனீங்கன்னு சொன்னா அவருக்கு பல வகையில் அது சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.